அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான சங்கையான அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலாவுடைய ரமலான் மாதமே வருக வருகன்னு வரவேற்று சரியாக அடுத்த வார நேரமெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நோன்பு பெறைய பார்ப்பதற்கும் அல்லது நோன்பு ஒன்றாக இருப்பதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய அந்த ரமலானை நம்ம எதிர்பார்த்து அந்த ரமலானே சில முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அதை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது ரமலான் மாதம் வருகிறது, அந்த மாதத்திலே கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்புகளை பார்ப்போம். அதில் முக்கியமாக ரமலான் வருகிறது, அதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள், அதாவது ஏறத்தாழ ஒரு 10 விஷயங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதை லைனாக பார்ப்போம். நீங்கள் என்ன செய்யுங்க, அதை அப்படியே நீங்கள் வீடியோவை பார்த்து அதை நீங்கள் அப்படியே மனசில் பதிவு வச்சு அல்லது ஒரு தாளில் எழுதி வச்சு அதை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு பார்த்து அதை அப்படியே நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் பண்ணி ஒரு ஐடியா பண்ணி அதுக்கான ஒரு மஷூரா பண்ணி இந்த மாதிரி நம்ம வரவேற்கணும், இந்த மாதிரி நம்ம ரமலான் நமக்கு அடையணும்னு சொன்னால் எல்லா நன்மைகளும் அடைவதற்கு காரணமாகும். அந்த ரமலானை பூராவுமே ரமலான் மாதத்துடைய எல்லா சிறப்பம்சங்களும் நமக்கு கிடைப்பதற்கு காரணமாகும். ஏன்னா ரமலானை போன்று எந்த உம்மத்துக்கும் அல்லாஹ் தரவில்லை. எனவே தான் அந்த ரமலானுடைய முழுமையான கூலி நானே தரேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட தலைப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க. ஏராளமான மக்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஏராளமான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் பார்வையிட்டிருக்கின்றார்கள். சப்ஸ்கிரைப் 2000 மேற்பட்ட சப்ஸ்கிரைப் இருக்கின்றீர்கள். எல்லோருக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்தடுத்து எல்லா அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா யாருக்காவது ஒருத்தருக்கு அது பலனுள்ளதாக ஆயிடுச்சுன்னா ரமலானுடைய முழுமையான கூலி அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்து விடுவான். அல்ஹம்துலில்லாஹ். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس بينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صام إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم.
வல்லவனை போற்றியுள் கோமானபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். வாழ்நாள் பூராவுமே நம்ம சஜதாவை செய்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலாம் ஈடாகாது. அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான நன்மைகள் நமக்கு அல்லாஹ் தஆலா வழங்கியிருக்கிறான், ஆரோக்கியம் தந்திருக்கிறான். அது மாதிரி ரமலான் மாதத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கு வழங்கியிருக்கிறான். எத்தனையோ மக்களுக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு போன வருஷம் இருந்தவங்க இந்த வருஷம் இல்லை. அது மாதிரி உடல்நலம் சரியில்லாமல் மிகவும் மிகவும் கஷ்டத்திலே மிகவும் பலவிதமான அபகடங்களில் ஏராளமான மக்கள் பதட்டத்திலே நோன்பு வைக்க முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பை ரமலான் அடைவதற்கும் நோன்பு வைப்பதற்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை தந்தானே, கோடி சுக்ரியா செய்தாலும் ஈடாகாது. அப்படிப்பட்ட ரமலான் நாமெல்லாம் எதிர்பார்ப்போம். ஒன்றாவது நம்மெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், ரமலான் அழகான ஒரு விருந்தாளி, அதை நம்ம என்ன செய்கிறோம், சந்தோஷமாக வரவேற்கிறோம். அப்போ சந்தோஷமான முறையில் அந்த ரமலானை நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹு ரமலான் அஹ்லன் வ சஹ்லா என்று சந்தோஷமான முறையில் நம்ம வரவேற்பு செய்தால் ஜஸல்லாஹு ஹர்ரமல்லாஹு மினன் நார், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நரக விடுதலை தருகின்றார். நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பு செய்கிறான். அவ்வளோ எவ்வளோ பெரிய சிறப்பு பாருங்க. முதலாவது நம்ம எதுவுமே நம்ம செய்ய வேண்டியதில்லை, சும்மா நெய்யத்து செஞ்சால் போதும். அல்லாஹுவே நோம்பு மாதமே அழகான விருந்தா நம்மளை நோக்கி வருகிறது, சந்தோஷமா முகம் சந்தோஷமா அதை வரவேற்பு செஞ்சா நம்முடைய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்கிறான். ஆனால் இன்னொரு ஹதீஸ் சொல்கின்றார்கள், முதலாவது நாள் நம்ம ஒருத்தருக்கு இந்த நாள் தான் ரமலான் வருதுன்னு சொன்னா அவங்களுக்கு நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்கின்றார்களே, அது அந்த ஹதீஸ் எல்லாம் பொய்யான ஹதீஸ், அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது உண்மையான ஹதீஸ். எது நம்ம வரவேற்பது, அதாவது நீ வரக்கூடிய காலங்களை சொல்லுவாங்க, நேரங்களை சொல்லுவாங்க, முதலாவது நோன்பு யாருக்கோ நீங்க அறிவிப்பு செஞ்சா அவங்களுக்கு நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்ற ஹதீஸ், அது உண்மையான ஹதீஸ் இல்லை, அது ஹதீஸே வராத ஹதீஸாக இருக்கிறது. எனவே இது நம்ம என்ன செய்யணும், விருந்தாளி எதிர்பார்ப்பு, சந்தோஷமான முறையில் எதிர்பார்ப்பது நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு. முதலாவது கவனிக்க வேண்டிய விஷயம் ரமலானுக்கு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்களை ஒன்றாவது. ரெண்டாவது, நம்ம முதல் நாள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதலாவது நாள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்ல அழகான முறையிலே நம்ம என்ன செய்கிறோம், அந்த பிறையை பார்த்து துவாவை ஓதுவது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்போதும் மாசம் மாசம் ஓதக்கூடிய அந்த பிறையை நம்ம பார்த்து தான் ரெடியாக்கி நம்ம எழுதி ஒரு பேப்பரில் எழுதி வைக்க, அந்த நேரத்தில் போய் தேடக்கூடாது. நம்ம கரெக்டான முறையை மாதம் மாதம் அந்த பிறை பார்க்கக்கூடிய முதலாவது பிறையை பார்த்து ஓதக்கூடிய துவாவை நம்ம மாதம் மாதம் நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி அந்த அந்த பிறையை பார்க்க ஓதக்கூடிய துவா ஓதுவது. அல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி வ தௌஃபீகி வரப்புனா வரப்புக்குல்லாஹி ஹிலாலும் வ ருஷ்தும் வ கைர். அல்லாஹுவே, பரிசுத்தமான ரமலானுடைய பிறையே எங்களுக்கு ஈமானுடனே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அழகான பிறையாக எங்களுக்கு அந்த பிறை எங்களுக்கு வருவாயாக. பிறையுடைய ரப்பும் அல்லாஹ் எங்களுடைய ரப்பும் நீயா இருக்கிற ரஹ்மானே, அப்படியா அந்த பிறையை எங்களுக்கு நலவான பிறையாக ரமலானாக நீ அடைய செய்வாயாக என்று சொல்லக்கூடிய அருமையான துவாவை நம்ம வந்து இரண்டாவதாக நம்ம கவனித்து ஓத வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ரெண்டாவதாக பிற பார்த்த உடனே துவாவை நம்ம ஓதுவது சுன்னத்தாக இருக்கிறது, நம்ம ஓத வேணும். ரெண்டாவது கவனிக்க வேண்டிய விஷயம். மூணாவது, அந்த பிறை முதலாவது பிறையை பார்க்கிறோம். அந்த நாள் முதலாவது பிறைய நாள் மிக அற்புதமான நாள், பாவமெல்லாம் மன்னிக்கக்கூடிய நாள், மாதமெல்லாம் நமக்கு சிறப்பான நாள் அமையறதுக்காக வேண்டி நல்ல துவாவும் கபூலாகக்கூடிய நாள். அப்போ அந்த நாள் என்ன செய்யணும்? நம்மள ராகத்தாக ஆரோக்கியம் பெறுவதற்கு நோன்பு இடையில நம்ம வந்து வைக்க முடியாமல் போய் சக்தி இல்லாமல் போயிடும். தராவி ஓதுவதற்கு, நோன்பு வைப்பு, குர்ஆன் ஓதுவதற்கு அனைத்துக்கும் சக்தி கிடைப்பதற்காக வேண்டி சூரா முல்க் ஓதுவது, சூரா ஃபத்தஹ் ஓதுவது, இந்த மாதிரி சூறாக்களை நம்ம எல்லாம் அந்த நேரத்தில் நம்ம ஓதுவது, ஓதி அந்த இடத்துல உதவி துவா கேட்டு உதவி தேடுவது. அந்த முதலாவது நாள் பேரை பார்த்த உடனே நம்ம என்ன செய்வது? உடனே சின்ன சின்ன சூறா தான். சூரத்து முல்கு, தபாரக்கல் பியதிஹில் முல்கு சின்ன சூறா தான். அது மாதிரி 30,000 கொண்ட ஒரு சின்ன சூறா. அது மாதிரி சூரத்து ஃபத்தஹ் சின்ன சூறா தான். அதை ஓதி நம்ம என்ன செய்யறது? அந்த இடத்துல பாதுகாப்பு தருவது. மூணாவது கவனிக்க வேண்டிய விஷயம் ரமலான். நாலாவது, அழகா நிய்யத்தை நம்ம வைத்துக் கொள்வது. அழகான முறையிலே அல்லாஹுவே ரமலான் மாதம் வருகிறது, நான் 30 நோன்பு வைத்து 30 தராவியாக்கம் தொழுது பல தடவை ஹத்தம குர்ஆனை ஓதி தான தர்மம் செய்து நல்ல நம்முடைய எல்லா நோன்பும் நல்ல விதமான முறையிலே வைத்து நல்ல அமல் செய்யக்கூடிய நல்ல அந்த மாதத்தை ஆரோக்கியமான முறையிலே கிடைத்து நோன்பும் ஆரோக்கியமாக வந்து எங்களுக்கும் ஆரோக்கியமாக கிடைத்து. ஏன்னா கொரோனா நேரங்களில் நோன்பு வைக்க முடியாமல் போயிடுச்சு, பள்ளிக்கே போக முடியாமல் போயிடுச்சு, நம்மெல்லாம் அந்த நோம்பு மாதத்தை இபா செய்வதற்கு முடியாமல் போயிடுச்சு, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தோம். அப்போ அந்த மாதிரி எல்லாம் நமக்கு நோன்பும் ஆரோக்கியமாக கிடைக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் பச்சி பனின்னு சொல்லி நிறைய வந்து எல்லோருக்கும் நோய் நொடிகளை பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரியெல்லாம் நமக்கு எல்லாம் நோயை விட்டு பாதுகாப்பு செய்து என்ன செய்யணும்? நோன்பும் ஆரோக்கியமாக வந்து நாமும் ஆரோக்கியமாக இருந்து எல்லா நோன்பு வச்சு தராவியா தொழுது குர்ஆன் ஓதி தான தர்மம் செஞ்சு அந்த மாதத்தை அருமையான முறையிலே ஆரோக்கியத்தோடு நம்ம அல்லாஹ் அடையக்கூடிய தௌஃபீக்கை உலக முஸ்லீம்களுக்கு தந்த அருள் புரிவானாக என்று அழகிய தக்குவாவான பேணுதலான நிய்யத்தை வச்சுக் கொள்வது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அந்த நேரத்தில் ஏதாவது நமக்கு ஏதாவது குறைபாடு வந்துச்சுன்னா அது நிறைய எல்லா நோன்பு வச்ச எல்லா நன்மை செய்யக்கூடிய கூலி அல்லாஹ் தஆலா எழுதி விடுவான். அதனால அருமையான நிய்யத்தை நம்ம வந்து வச்சுக்கொள்வது நாலாவது கடமையாக இருக்கிறது, கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. ஐந்தாவது, அழகான முறையிலே சுத்தமாக நோன்பு திறந்த உடனே நல்ல அத்திரைகளை பூசி வல்லாடைகளை அணிந்து சுத்தமாக குளித்து எப்போதும் நல்ல விதமாகவே அந்த நாளை நோன்பு மாதங்களை நம்ம ஆக்கிக் கொள்வது. ஏன்னா அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவர். நோன்பு மாதம் நமக்கு சிஃபார் செய்யக்கூடிய மாதம். நோன்பு வந்து நமக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில உருவம் கொடுத்து நோன்பு அப்படியே சஜிதாவிலே இருக்குமாமா. எனக்காக வேண்டி பசித்திருந்து விழித்திருந்து நோன்பு அழகான முறையிலே தக்குவான முறையிலே நோன்பு வச்சிருக்கிறார். அல்லாஹுவே, இந்த நபரை நீ சொர்க்கத்தை அனுப்பாத வரை நான் சஜிதா வந்து எந்திக்க மாட்டேன் என்று நோன்புக்கு உருவம் கொடுத்த அந்த நோன்பு அல்லா இடத்துல வாதாடுமா, குர்ஆன் ஷரீஃப் அல்லா இடத்துல வாதாடுமா. அப்படிப்பட்ட குர்ஆன்களாக அப்படிப்பட்ட நோன்புகளாக ஆவதற்கு என்ன செய்யணும்? நல்ல வெண்மையான குளித்து சுத்தமாக அத்தர்களை பூசி தராவியால நின்று எப்போதும் பெருநாளாக எப்போதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியுடனே முகம் மகிழ்ச்சியுடனே அழகான முறையிலே நம்ம எல்லாம் ஒரு முன்மாதிரியாக அந்த மாசத்தை நம்ம கொண்டாடுவது. இது ஐந்தாவது கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. ஆறாவது, நோன்பு திறப்பதற்கு நோம்பாளிகளுக்கு நோன்பு திறக்க வைப்பது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த நோம்பாளிகளுக்கு நோன்பு திறக்க கொடுத்தா அவங்க பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுகின்றான், நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு தருகின்றான், நோம்பாளுடைய கூலி உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். எவ்வளவு பெரிய சிறப்பு! வேற எதிராக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான் அந்த அவ்வளவு சிறப்பு. நோன்பு அவ்வளோ நன்மை, பாவங்கள் மன்னிக்கப்படுது, நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது, நோம்பாளுடைய கூலியும் தருக்குது. அந்த நோம்பாளிய கூலி எந்த குறையும் குறைக்காம அவங்களுக்கும் கிடைச்சி நோன்பு வைக்கக்கூடியவங்களும் நோன்பு கிடைச்சி நோன்பு திறக்கப்பதற்கு நோன்பு திறப்ப கொடுக்கின்றார்களே அவங்களுக்கும் நோன்பு வச்ச கூலி அல்லாஹ் தர்றான். எனவே எல்லா பள்ளிவாசலையும் கஞ்சிக்காக வேண்டி ஏராளமான ஹதியாக்களை சொல்லியிருக்காங்க. 5000, 10,000, 15,000, 4000, 8000னா நம்ம பள்ளியில சமத்துவம் பள்ளிவாசலில் வெறும் 1000 ரூபா தான். ஆப்சா பணம் 300 ரூபா, மொஹல்லா பணம் 200, மொத்தம் 1500 ரூபா தான். சீக்கிரமாக அதை கஞ்சிக்காக வேண்டி நோம்பாளிகளுக்கு தொடரக்கூடிய அந்த காசை சீக்கிரமாக கொடுத்து ரசீது பெற்றுக்கொள்வது, அது சீக்கிரமாக நன்மைகளை அடைந்து கொள்வது, ஜமாத்தார்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது. அப்போ அவங்க நேரமாக கஞ்சிக்காக வேண்டி பொருளை வாங்குவதற்கும் கொடுப்பதற்கும் அது வசதியாகும். அது மாதிரி ஒரு கஞ்சி தனியாக வைக்கணும்னு சொன்னால் 2500 ரூபா. தனிநபர் தனி கஞ்சி அப்படி வைக்கக்கூடியவங்க 2500 ரூபா, மற்றவங்கெல்லாம் வீடு வீடுக்கு 1500 ரூபா சீக்கிரமாக கொடுக்க வேண்டும். எல்லா பள்ளிவாசலும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் நோம்பாளிகளுக்கு அது மிக முக்கியமான நோன்பு திறக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்தால் அவ்வளோ பெரிய சிறப்பு, அவ்வளோ பெரிய சிறப்பு.
அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஆறாவது விஷயமாக அவ்வளோ நோம்பாளியை கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இது ஆறாவது விஷயமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் ஏழாவது விஷயம் வந்து சுன்னத்தான பேரிச்சம்பழம், அதில் நோன்பு திறப்பது அது மிகப்பெரிய சுன்னத்து. அதனால தான் மக்கா மதீனாவிலே அது தனியாக வளைக்கப்பட்டு அவ்வளோ சிறப்பான முறையிலே எத்தனையோ நபர்களுக்கு 8000 செய்தி வந்துருந்துச்சு. இஃப்தார்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்தி வந்திருக்கிறது. அப்போ அனைவர்களுக்கும் பேரிச்சம்பழம் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. பேரிச்சம்பழம் மட்டுமல்ல, பேரிச்சம்பழம் ஸ்வீட்ஸு, பேரிச்சம்பழம் பன்னு, பேரிச்சம்பழம் புதுசு புதுசாக தயார் செய்து அவங்க நோம்பாளிகளுக்கு கொடுப்பாங்க. நாம் ஒரு நல்ல தரமான பேரிச்சம்பழம் வாங்கி நோம்பாளிகளுக்கு நம்ம கொடுப்பது. வீட்டில் ஒரு கிலோ வாங்கி கொடுத்தா ஒரு மாதத்துக்கு அது போதுமானதாகும். அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ சிறப்பு. அவ்வளோ பேரிச்சம்பழத்தை கொண்டு நோன்பு திறப்பது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமாக ஏழாவது விஷயமாக இருக்கிறது. எட்டாவது விஷயம், அந்த நோன்பு இருக்கக்கூடிய நேரத்து காலியான வயிறு இருக்குல்ல, அதனால நம்ம ஐஸ் வாட்டர் தவிர்த்துக்கணும். ஐஸ் வாட்டர் தவிர்த்துக்கணும். தேவையில்லாத சாப்பாடுகளை சாப்பிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, இபாதத்துக்கு இடையில் வரக்கூடிய தீம்பண்டங்களை சாப்பிடக்கூடாது. எண்ணெய் பொரிச்ச பலகாரம், எண்ணெய் பொரிச்சது, அது மாதிரி எண்ணெயில் பொரிச்ச கறி பொரிச்ச இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும் பொழுது என்னாகும், வயிறுக்குள்ள மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு நோன்பு வைப்பதற்கும் தடையாக இருக்கும், நோம்பாளிகளுக்கும் தடை, அது தொழுவதற்கும் தடை. இந்த மாதிரி அதிகமாக சாப்பிட்டு தொழுவதற்கே முடியாமல் இருந்து விடுவாங்க. எனவே அந்த மாதிரி உணவெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, கால் உணவு, கால் அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு கா வயிறு தண்ணி, கா வயிறு அப்படி ஃப்ரீயாக விடுவது. அளவான சாப்பாடு சாப்பிட்டு நோம்பாளிகளுக்கு எந்த கஷ்டம் இல்லாத இபாதத் செய்வதற்கு தடை இல்லாமல் இருக்கணும். அழகான முறையில் நம்ம என்ன செய்யணும், அந்த உணவு உண்ணக்கூடிய நம்ம வழிமுறையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளணும். ஏன்னா அதிகமான ஃப்ரிட்ஜு வாட்டரெல்லாம் குடித்து சளி கட்டி அது மாதிரி காய்ச்சல் வந்து ஓத முடியாமல் நம்ம வந்து தொழுக முடியாமல் தலையெல்லாம் பாரமாக இப்படிப்பட்ட நோய் நொடிகள்லாம் வந்து இனி பரவலான பச்சை பணிகள்லாம் வந்துட்டு இருக்குது, வைரஸ் காய்ச்சலாம் வந்துட்டு இருக்குது. அது மாதிரி இருந்தாலும் காய்ச்சலாம் தவிர்த்திருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும், சாதா தண்ணி, அந்த மாதிரி ஹீட்ரு, நம்ம வந்து சுடுதண்ணியை ஆற வச்சு கொண்டு வந்து சாப்பிடுவது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய உகந்ததானதாக இருக்கிறது. உடம்பத்தை பாதுகாக்கணும். நோம்பு மாதத்தில் நமக்கு உடம்பு தான் முக்கியம். சாறு சாப்பாடையும் அப்படி தான், இஃப்தார் நேரங்களையும் அப்படி தான். பல வகையான உணவுகள் வரும் நோம்புல. அப்போ அதில் வந்து நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி எது சாப்பிட்டா எது நமக்கு வந்து நல்லா இருக்கும், தீங்களிக்காது, நல்ல உணவை பார்த்து தகுந்த உணவை பார்த்து நம்ம சாப்பிட்டு உடம்பை பாதுகாத்துக்கணும். அது வந்து என்ன செய்யுது, எட்டாவது விஷயமா இருக்கிறது. ஒன்பதாவது விஷயம் துவா.
நோன்பு என்று சொன்னாலே, சௌம் என்று சொன்னாலே அது துவா தான். நோம்பாயில துவா எக்காரணத்தை கொண்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தட்ட மாட்டான். அதில் முக்கியமாக நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் துவா, அந்த நேரம் பார்த்து அந்த கஞ்சிகளை சப்ளை செய்வதும் சீரணங்களை அந்த உணவுகளை சப்ளை செய்வதும் அதையே பார்த்து விட்டு நேரத்தை நம்ம வீணடிக்கிறது விட்டு விட்டு நம்ம என்ன செய்யணும், நம்ம அந்த துவா கபூலா செய்யக்கூடிய அந்த இஃப்தாருடைய நேரத்தில் அருமையான துவா, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து துவாவும் கேட்டுக்கொண்டே இருக்கும். துவா என்ன கேட்டால் அல்லாஹ் தானே கொடுப்பான். அது நமக்கு என்ன சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து நமக்கு என்ன தர வேணுமோ என்று அந்த தரக்கூடிய நேரத்தில் நமக்கு தந்து விடுவான். ஆபத்துகளை தடை செய்து விடுவான். நமக்கு சொர்க்கத்திலே அதை பகரமாக வச்சு தந்து விடுவான். அது நோன்புக்கு நமக்கு கபூலாகும். நோன்பு கபூலாவதற்கு அந்த துவா தான் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கிறது. அதனால இஃப்தார் நேரத்தை தஹஜ்ஜுத் நேர தஹஜ்ஜுத் தொழுது, தஹஜ்ஜுத் துவா, அது மாதிரி துவா சிலாஹுல் மூமின், துவா தான் மூமின்களுக்கு ஆயுதம். வேறு ஆயுதமே நமக்கு இல்லை. உலக மக்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையாக வாழ்வதற்கு, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, பரக்கத்தாக வாழ்வதற்கு அந்த துவாவை ஓதி அழகான மொழியில் அல்லா இடத்திலே அதிக அதிகம் அல்லா இடத்திலே கேட்டு பெற்று அந்த ரமலானை நம்ம என்ன செய்யறது, அதை பயனுள்ள நோன்பாக ஆக்குவது. இது வந்து ஒன்பதாவது காரணம், ஒன்பதாவது கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. பத்தாவது, அதிகமான முறையிலே குர்ஆனை ஓதுவது. இந்த நோம்பும் குர்ஆனும் தான் அல்லா இடத்திலே மிகப்பெரிய சிஃபார் செய்யக்கூடியதாக இருக்கிறது. நாளை மறுமையிலே இந்த குர்ஆன் நமக்காக வேண்டி வாதாடும், இந்த நோன்பு நமக்காக வேண்டி வாதாடும் நாளை மறுமையில். அதனால கண்டிப்பாக பத்தாவது கவனிக்க வேண்டிய விஷயம் குர்ஆன் அதிகமான நேரம் ஓதுறது. தராவியில விடாமல் தராவியில நம்ம வந்து தொழுவது, அதில் ஒரு ஜூஸ் ஒரு ஜூஸ் ஓதுறாங்க. மற்ற நேரங்கள் 5 நேரத்தில் நம்ம ஒரு இரண்டு இரண்டு பக்கமாக ஓதி ஒரு ஜூஸ் ஓதுவது, அப்போ 2 ஜூஸ் ஆச்சு. தராவியால் ஒரு ஜூஸ் ஒரு ஹத்தம் முடிக்கிறோம், நம்ம தானாக ஓதி ஒரு ஹத்தம் முடிக்கிறோம். அது எக்ஸ்ட்ரா ஒரு லீவுகள் ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி லீவுகளாக வருகின்ற பொழுது இன்னொரு ஹத்தம், 3 ஹத்தம் நியத்தை வச்சு கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நம்ம முடிக்கலாம். தராவியில் ஒரு ஹத்தம் முடிக்கிறோம். 5 நேர தொழுகையில நம்ம ரெண்டு ரெண்டு பக்கம் நம்ம சின்ன தொழுது மட்டும் ஒரு 10 நிமிஷம் கேப் கிடைக்கும். அதில் ரெண்டு ரெண்டு பேஜ் ஓதணும்னா அதில் ஒரு ஜூஸ் ஓதுனா 30 நாளைக்கு அதில் ஒரு ஹத்தம். அப்போ லீவு நாள் வரும், ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை லீவு, சனிக்கிழமை லீவு, தஹஜ்ஜத் நேரங்களை ஏதோ எக்ஸ்ட்ரா நேரங்களை எடுத்து நம்ம வந்து ஒரு ஹத்தம் முடிக்கலாம். இப்படி 3 ஹத்தம் ஒவ்வொரு மனுஷனும் கண்டிப்பாக முடிக்கலாம். அது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. இன்னைக்கு ஓத தெரியாதவங்க ஓதுவதற்கு படித்து கொள்வது, குர்ஆனை பார்த்து கொண்டே இருப்பது. அதாவது நோயாளியை நோன்பு வைக்க முடியாதவங்க என்ன செய்யலாம், நோன்பு வைக்க முடியாத அவங்க என்ன செய்யலாம், நோன்பு வைக்க முடியாதவங்க நோம்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்காக வேண்டி உணவுகளை கொடுப்பது. நோன்பு கல்லாவுக்காக வேண்டி அவங்க வந்து அது தனி சட்டத்தை நம்ம அடுத்த வீடியோவில் போட இருக்கிறோம். நோன்பு வைக்க முடியாதவங்க நோம்பாளி நோன்பு திறக்க கொடுப்பது. அது மாதிரி நம்ம குர்ஆன் ஓத தெரியாதவங்க குர்ஆன் ஓதுவதை கேட்டுக்கொண்டிருப்பது, குர்ஆன் ஓதுவதற்கு பழகிக்கொள்வது, குர்ஆனை பார்த்து கொண்டே இருப்பது, அல்லா இடத்திலே துவா செய்வது, இதெல்லாம் மிகப்பெரிய கவனிக்க வேண்டிய நோம்புடைய 10 விஷயம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை அத்தனையுமே நாம் எல்லாம் வீடியோவில் திருப்பி திருப்பி போட்டு பார்த்து எழுதி அந்த நோன்புக்கு ஒரு மாதம் பூராவுமே நல்ல ஒரு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நோன்பு மாதத்தை அப்படியே அடையக்கூடிய தௌஃபீக்கை அந்த 30 நாளும் சஹாபா பெருமக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கணக்கிட்டு சப்ஜெக்டுகளை அதை செஞ்சு அந்த நோன்பு மாதம் ஒரு நிமிடம் கூட பாழாக்காம, ஒரு நிமிடம் கூட பாழாக்காம அல்லா இடத்துல மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய அந்த ஒரு நிமிஷமே சொர்க்கத்துக்கு காரணமாகும். எனவே அப்படிப்பட்ட நோன்புகளாக நாம் எல்லாம் கவனித்து விஷயங்களை கவனித்து நம்ம எல்லோருக்கும் ஷேர் பண்ணி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய ரமலானை வருக வரவேற்று எல்லா நோன்பு வைத்து தராவியா தொழுது குர்ஆனை ஓதி தான தர்மம் செய்து அனைத்து அமலும் செய்யக்கூடிய உம்ரா செய்யக்கூடியவங்களாக, ஹஜ் செய்யக்கூடியவங்களாக, தான தர்மம் செய்யக்கூடியவங்களாக, நம்முடைய வியாபாரம் பரக்கத்து உடையதாக கிடைக்கக்கூடிய வியாபாரமாக நம்முடைய வாழ்க்கையை பரக்கத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அமைதி காத்து போர்க்காலங்கள் இல்லாத, இயற்கை சீற்றங்கள் இல்லாத, நோய் நொடி இல்லாத, திடீர் மரணம் இல்லாத, திடீர் விபத்து இல்லாத, திடீர் வியாதி இல்லாத, திடீர் கவலை இல்லாத, சைத்தானுடைய சூழ்ச்சிகள், துனியாவுடைய சோதனைகள், வேதனைகளை அனைத்து விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்து அந்த மாதத்தை ஆரோக்கியமான முறையிலே அல்லாஹ் அந்த மாதத்தை அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சு அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, ஷாபான், ரமலான், ரஜப், ஷாபான் எங்களுக்கு பரக்கத் செய்ததை மாதிரி ரமலானே பரிபூர்ணமான முறையில் அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா வழங்குவானாக. அது மாதிரி மன் சாம ஈமான் இஹ்திசாப் உஃபிர்லஹு மா தகத்தம மின் தம்பி, எவர் ஒருவர் நோன்பு வச்சு ஈமான் இஹ்சானுடைய நோன்பு வைக்கின்றாரோ அவங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்படிப்பட்ட நோன்புகளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வைக்கக்கூடிய தௌஃபீக் தருவானாக. அது மாதிரி மன் சாம மன் காம ஈமான் இஹ்திசாபன் உஃபிர்லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, எவர் ஒருவர் அந்த தராவியா நின்று வழங்கக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு கிடைத்து தொழுவு மூலியமாக அல்லாஹ் முன்பின் பாவங்கள்லாம் மன்னித்து நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்லவன் அந்த அனைத்தும் தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.